லைக் போடுங்க. லைவுக்கு வந்தால் லைக் போடணும் தெரியுமா? என்ன ஜாக்கெட் பாப்கை. அமுதா வணக்கம் அம்மா. வணக்கம் தங்கம், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? அன்புடன் இனிய இரவு வணக்கம். பேரன் எப்படி இருக்காரு? மருமகன் எப்படி இருக்காங்க? ஹாய் வாங்க யோகதாஸ். இது மூணாவது இது மூணாவது லைவ். கட்டாய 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 காயத்தை போயிட்டு இருக்கு. ச்சே, லைக் போட்டாச்சு. Thank you மகளே. அழகான சாரி. ஆமாம், என்னுடைய ஹஸ்பண்ட் எடுத்து கொடுத்தது. என்ன நீங்கள் மணி ராகமளி, என்ன நீங்கள் சொல்லுங்கள். ரொம்பவும் சந்தோஷம். நானா? எனக்கு பெருசாக உடம்பு சரியில்லை, ஆஞ்சோ பண்ணிட்டு இருக்கேன். அதை பற்றியெல்லாம் கேட்கல. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். எங்கள் அப்பாவை எனக்கு எதுவுமே செய் என் அப்பாவை எனக்கு எதுவுமே செய்ய மாட்டாங்கன்னு சொன்னீங்க. சூப்பராக சாரி எடுத்து கொடுத்துருக்க. ஆமாம் ஆமாம், நல்லா சொல்லுவேன். உங்கள் அப்பா ஆடிக்கு அமாவாசைக்கு ஒரு புடவை எடுத்து கொடுப்பார். அது கூட பொறுக்கலையா பாவி மகளே?
என்ன சொல்ல? உங்கள் கையை காட்டுங்க. என்னுடைய கையில் மஞ்சள் இருக்குது. வேறு என்ன காட்டணும்? உடல்நிலை எப்படி இருக்குமா? ஆஞ்சோ பண்ணது பரவாயில்லையா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? அதனால பெரிய பிரச்சனை, ஒன்றுமே சாப்பிட முடியல, வலிக்குதுங்களா. அதை வச்சுட்டு வச்சுட்டு டான்ஸ் பண்ணிவிட்டு ஆடிட்டு இருக்கேன்னா வீட்டில் அதுக்கு வேறு அடி அடிக்க வராங்க. அது என்ன செய்யும்? இருக்கிறது வரைக்கும் இருக்கணும், இருக்கிறது வரைக்கும் ஜாலியாக இருக்கணும். அப்புறம் போகிறது போகணும், போயிட்டு போகணும். உடம்பு கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. ஆஞ்சோ பண்ணலேருந்து உடம்பு கொஞ்சம் சோர்வாக தான் இருக்குது. மஞ்சள், ஆமாம் மஞ்சள் மஞ்சள் கலக்கி வச்சுருக்கேன். அதனால மஞ்சள் இப்படி காணிக்கணுமோ? அப்பா, அவ்வளோ நேரம் இருந்தேன், தூக்கம் வரல. அந்த லைவில் வந்து உட்காந்தோன்னே அப்படியே தூக்கம் வருது. அப்படியே கொட்டாவி வரும்போது கண்ணில் கண்ணீர் வருமா? அந்த கண்ணில் கண்ணீர் வந்தோன்னே எழுத்து மங்கலாக தெரியுது. ஐயோ ஐயோ, வாழ்க்கையே வெறுத்து போச்சு. பத்தொம்போது பேர் இருக்கீங்க. ஒவ்வொரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே Sarasam Official சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அம்மா, கடவுள் ஆசீர்வாதம், சூப்பராக இருப்பீங்கம்மா. பார்ப்போம் எது என் நேரத்தில் நடக்கோ பார்ப்போம். அதுக்குள்ளே என் மகள் வீட்டுக்கு வரணும். மகளாவது என்ன பார்க்க வராளா? மிகவும் பிடித்த கலர் சூப்பரம்மா. ஆமாம் கடை ஒன்றை சொன்னோம்ல, நிறைய ஒரு முப்பது சேலை போல் வேண்டான்னு ஒரு கபோர்டுக்குள்ளே அவ்வளோ ஒதுக்கி வச்சுருந்தேன். அப்புறம் இப்போ கிறுக்கு பிடிச்சிட்டு அதில் ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து வீடியோ இதெல்லாம் வேண்டான்னு வச்சுருந்தேன். இப்போ ரெண்டு மூணு நாளாகவே வே கல்லுக்கு உதவும். ஆவாத கல்லாக இருந்தாலும் அது எல்லா கல்லுக்கு உதவும் பாருங்க. அது வேண்டான்னு தூர போட்ட சேலையிலேருந்து நல்லா தான் இருக்குது வீடியோவுக்கு. பதினஞ்சு பேர் இருக்கீங்க, பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. மெசேஜ் பண்ணுங்கள், அப்புறம் வந்து லைக் போடுங்க. அப்புறம் வந்து என்னோடய சேனல் பிடிச்சிருந்துன்னா ஒரு சப்ஸ்கிரைப் கொடுங்க. நல்லா ஜாலியாக அன்பாக அழகாக பேசலாம். என்னுடைய சேனல் நேம் Sarasam Official. பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோ போட்டிருப்பேன்.
இருபத்தாறு பேர், இருபது பேர் அப்படி எப்படி இருக்கீங்க? என்னுடைய சேனல் Sarasam Official பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்ன நண்பர்களே, மெசேஜ் பண்ணிக்கிறீங்களா என்ன? மெசேஜ் வருதா வரலையான்னு பார்ப்போம். Top message, no all message, ஒன்றுமே வரல மெசேஜ். இருபத்தெட்டு பேரும் பார்க்கிங்க. அப்படி சொன்னோன்னே அதில் போயிடுறீங்க, மறுபடியும் வாரீங்க, மறுபடியும் போகிறீங்க. ஆனால் ஒவ்வொரு லைக் போடுறதுக்கு ஏன் இவ்வளோ தயங்குறீங்க? இவ்வளோ இவ்வளோ யோசிக்கணுமா? ஒரு லைக்கை போட்டு ஒரு மெசேஜை போட்டுருங்களேன். என்னுடைய சேனல் Sarasam Official பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு புரியல, என்னன்னு தெரியல, மெசேஜ் ஏன் வர மாட்டேங்குது?
ஐயோ ஐயோ, கொஞ்ச நேரம் மெசேஜ் வரும், அப்புறம் வரவே வராது. அம்மா சொல்லுமா. இருக்கக்கூடியவங்களாவது மெசேஜ் பண்ணிகிட்டே இருந்தால் படிச்சுட்டு இருக்கலாம். கொஞ்ச நேரம் மெசேஜ் வருது, அப்படி ஸ்டாப் ஆகுது. கொஞ்ச நேரம் மெசேஜ் வருது. இருக்குண்டா இருக்கும், பார்த்தா அப்படிதான் தோணும். ஒன்று ஏறி நின்று உன் வயிற்றுல மிதிக்கணும் போல இருக்கு எனக்கு. சொல்லுங்கம்மா, நீ சொல்லு தங்கம். லைக் போட்டே அம்மாவுக்கு லைக்கே காணும், உன்னையும் காணும். ரெண்டு லைக்கு தான் இருக்குது. செல்வம் செல்வம், என்ன மெசேஜ் பண்ணுற? உங்கள் வீட்டில் பொம்பளைங்க இருக்காங்களா? மம்மி இருக்கா? அக்கா இருக்கா? தங்கச்சி இருக்கா? என்கிட்ட சொன்னது அவங்கள்ட்ட போய் பண்ணிரு. அப்படி ரொம்ப அரிப்பு எடுக்கோ? அப்போ ரொம்ப அரிப்பு எடுத்தா நல்லா செஞ்சட்டி ரோட்டில் கிடக்கும், அதை எடுத்து வச்சு தேய்ச்சிருவேன். இல்லை நீயே தேய்ச்சிருப்போ. சொல்லுங்கம்மா. ஏன் நான் மூன்றாவது லைக். இரவு வணக்கம் சகோதரி, சாப்பிட்டீங்களா? ஆமாம் தங்கம், நான் அப்பவுமே சாப்பிட்டுட்டேன். லைவ் போட்டு போட்டு கட்டாயி கட்டாயி இது மூணாவது வாட்டி போட்டிருக்கேன். லைவ் போட்டே இருப்பேன், கட்டாயிரும், போட்டுருப்பேன், கட்டாயிரும். இப்போ மூணாவது லைவ் போட்டிருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? அன்புடன் இனிய இரவு வணக்கம். லைக் போட்டதற்கு நன்றி. ரவிக்குமார் எப்படி இருக்கீங்க? ஹாய் என் சித்தி. ஹாய் என் சித்தியா? வாங்க வாங்க. சாப்பிட்டேன் சகோதரி, நான் நலம். உங்கள் வீட்டில் அனைவரும் நலமா? இங்கே எல்லோரும் நலந்தாங்க, எல்லோரும் நலம். வீட்டில் அனைவரும் நலம்.
ஐயப்பன் ஐயப்பன் வாங்க, எப்படி இருக்கீங்க? ஓடுனா போவாங்க களைச்சி, உங்கள் பார்க்காம ஆயிட்டேன் இழைச்சி. ஐயையோ, ஏன் ஐயப்பன் என்ன பார்க்காம இழைச்சி போயிட்டா செல்லம்? ஐயோ தங்க பிள்ளை வந்துட்டீங்க இப்போ. வாங்க, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? அன்புடன் இனிய இரவு வணக்கம் ஐயப்பன். வீட்டில் அனைவரும் நலமா செல்லம்? ஏன் கொஞ்ச நாளாக எங்கே ஓடிட்டீங்க? என்னாச்சு? சிரிச்சா தெரியும் பல்லு, என்னாச்சு இவ்வளவு டல்லு? ஆமாம், மூணு வாட்டி லைவ் போட்டு கட்டாயி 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 இப்போ தான் வந்திருக்கு ஒழுங்கா. ஹாய் அக்கோ, என்ன பண்ணுற? லைவ் போட்டு உட்காந்துருக்கேன், ஈ ஓட்டிகிட்டு இருக்கேன், ஒருத்தரையும் காணும். வர வர வீவஸும் இல்லை, ஒன்றும் இல்லை. சாதம் சாப்பிடுவாங்க பொங்கி, உங்கள் சிரிப்பை பார்க்காம போட்டேன் ஏன், சிரிப்பை பார்க்காமல் போயிட்டேன் ஏங்கி. அப்படியா? இப்போ சிரிச்சிட்டேன், ஏங்காதீங்க. ம். மழையில் நனைஞ்சா வரும் தும்மல், காது காதில் அழகா இருக்குது கம்மல். ஹாய் வணக்கம்.
அம்மா தூக்கம் வரலை, ஒரு கோல்டு கதை சொல்லுங்க. என்ன கோல்டு கதை? எனக்கு தெரியாது தங்கம், நீ சொல்லு. உங்கள் வளையல் சத்தம் கேட்குது சல் சல்லுன்னு, நீங்கள் எப்போதும் இருக்கணும் கல கலன்னு. அப்படியா? வளையல் சத்தத்துக்கும் ஒரு கமாண்டா? சூப்பர். அப்படி தான் இருக்கும்னு நினைக்கேன், முடியலை. இந்த பாக்ஸுக்குள்ளே ஒரு சீட்டு இருக்குது, அதை எடுக்க ட்ரை பண்ண எடுக்கவே இல்லை, டென்ஷன் தான் ஆகுது. என்னோட மகனை லைவில் காணல, என்னோட மகனை லைவில் காணல. மக வந்துட்டு ஓடிட்டா. நண்பர் ஐயப்பன் மட்டும் இருக்கீங்க. அஞ்சு பேர் இருக்கீங்க. மெசேஜ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஹாய் ஆண்டி, வணக்கம். ரோலக்ஸ் எப்படி இருக்கீங்க? நலமா? சாப்பிட்டீங்களா ஆண்டி? சாப்பிட்டுட்டேன். சப்பாத்தி சாப்பிட்டேன், சப்பாத்தி சாப்பிட்டேன். அப்பா.
என்ன இன்னைக்கு இன்னைக்கு சாதாரணமான சாரி கட்டியிருக்கீங்க? ஆமாம் ஆமாம், இதெல்லாம் வேண்டான்னு வச்ச சேலையை தான் எடுத்து இப்போ எப்போ கட்டுறேன். இதெல்லாம் வேண்டான்னு கழிச்சு வச்ச சேலை. சரி, வீடியோ போடுறதுக்கு ஆகுமேனு கட்டி வச்சு கட்டிட்டு இருக்கேன். ஓகேவா? நல்லா இல்லையா? இன்னைக்கு நீங்கள் சூப்பராக இருக்கீங்க ஆண்டி. அப்படியா? அப்போம்னா சரி. அப்போ சூப்பர் சூப்பர். சூப்பராக இருக்கேனா? Thank you Thangam, thank you. சிவப்பு கலர் ஹாட்டு, ரோஸ் கலர் ஹாட்டு.